இனிய மெய்யன்பர்களே, சான்றோர்கள் பெருமக்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற வரிசையில் இப்பொழுது ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க போகிறோம். சைவ சமய வாழ்வு, பொதுவாக சமய வாழ்வு என்பது இறைவன் ஒருவரா பலரா என்ற கேள்வி உள்ளடக்கி பல பேரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அருள்கூர்ந்து ஒரு சிந்தனை நான் சொல்லிவிடுகிறேன். உலகத்திற்கு சூரியன் ஒருவர்தான், சந்திரன் ஒருவர்தான், ஐம்பூதங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒன்று ஒன்றுதான். அப்படி இருக்கிற பொழுது அவற்றை வைத்து நிர்வகிக்கின்ற இறைவன் பலராக இருக்க முடியாது. இறைவன் அருள் பெற்ற தெய்வங்கள் பலர், அதை நாம் இல்லைன்னு சொல்லவில்லை. இந்த கருத்தை சைவ சமயம் அழுத்தமாக விளக்கியிருக்கிறது. எடுத்துக்காட்டாக வள்ளுவ பேராசிரியன் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று ஒரு அருமையான குறள் பாடுகின்றார். அங்கு மலர்மிசை ஏகினான் என்ற ஒரு தொடருக்கு விளக்கம் சொல்ல வந்த பரிமேலழகர் ஒரு அற்புதமான விளக்கத்தை தந்திருக்கிறார். அங்கு மலர் என்பது இதய கமலம். இதய கமலம் என்ற மலரில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் த மலர்மிசை ஏகினான் என்ற கருத்தை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதனை விளக்க வந்த பரிமேலழகர் ஏகினான் என்ற இறந்த காலத்தில் இறைவன் தொடர்பான வினை சொல்லை பயன்படுத்தக்கூடாது என்பது இலக்கணம். ஏனென்றால் இறைவன் நேற்றும் இன்றும் நாளையும் இருக்கின்றார். வினை தொடர் வருகிற பொழுது இமயமலை நின்றதுன்னு சொல்லக்கூடாது, இமயமலை நிற்கும் சொல்லக்கூடாது, இமயமலை நின்று கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். மூன்று காலங்களுக்கும் உரிய ஒரு வினைச்சொல் நிகழ்காலத்தில் சொல்ல வேண்டும் என்பதுதான் இலக்கணம். நம்முடைய மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டான் வானவர் நான்முகன் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே என்று நிகழ்கால சொல்ல பயன்படுத்தி இருக்கிறார்.
அதுபோன்று வள்ளுவ பேராசிரியன் மலர்மிசை ஏகுகின்றான் என்றுதானே சொல்லியிருக்க வேண்டும், ஏகினான் என்ற இறந்த காலத்தில் சொல்லிவிட்டாரே என்ற ஒரு வினா எழுப்பிக் கொண்டு பரிமேலழகர் அற்புதமான ஒரு விளக்கம் தருகிறார். அது என்ன விளக்கம் என்றால் அப்படியே சொல்லுகிறேன் பாருங்கள். அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தின்கண் அவர் நினைந்த வடிவோடு விரைந்து சேரலின் ஏகினான் என இறந்த காலத்தால் கூறினார் என்பது பரிமேலழகர் விளக்கம். என்ன கருத்து என்றால், ஒரு நண்பன் இன்னொரு நண்பனோடு சேர்ந்து கொண்டு ஏதோ ஒரு திரைப்படத்திற்கு போக திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த நண்பன் வந்து இன்னொரு நண்பனுடைய வீட்டு வாசல்ல வந்து நின்று கொண்டு, தம்பி புறப்பட்டுட்டியா, நண்பா கிளம்பிட்டியா என்று கேட்கிறான். இந்த நண்பன் அப்பொழுதுதான் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இதோ வந்து விட்டேன் என்கிறான். இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லுவதில்லை, ஆனா இன்னும் வரப்போகிறான். அப்ப வரப்போகின்ற ஒருவன் வினைச்சொல்லில் சொல்லுகிற பொழுது நிகழ்கால சொல்லில் சொல்லாமல், எதிர்கால சொல்லில் சொல்லாமல் இறந்த காலத்தில் சொல்லுகிறான் என்று சொன்னதுக்கு என்ன காரணம் என்றால், விரைவு காரணமாகவும் உறுதிப்பாடு காரணமாகவும் அந்த நண்பன் அங்கனம் பேசிக் கொள்ளலாம். இதற்கு நம்முடைய தொல்காப்பியத்திலே வினை வழு அமைதி என்று ஒரு இலக்கணம் இருக்கிறது. வினையில் சொல்லுகிறார். இதையெல்லாம் நன்கு கற்ற பரிமேலழகர் இறைவன் விரைந்து வந்து விடுவான், உறுதியாக வந்து விடுவான் என்ற கருத்தில் தான் உலகியல் வழக்கத்திற்கு ஒப்ப அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தின்கண் அவர் நினைந்த வடிவோடு விரைந்து சேரலின் ஏகினான் என இறந்த காலத்தால் கூறினார் என்று விளக்கம் தந்தார். அப்படின்னா என்ன தெரிகிறது என்றால், இங்கே அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தின்கண் அவர் நினைந்த வடிவு என்பதால் இறைவன் யார் யார், எந்தெந்த ஆன்மா, எந்தெந்த சமய சார்ந்தவர்கள், எந்தெந்த பிரதேசம் சார்ந்தவர்கள், எந்தெந்த நாட்டை சார்ந்தவர்கள், எந்தெந்த மதத்தை சார்ந்தவர்கள், என்ன தொடரில், என்ன வார்த்தையில், என்ன உருவத்தில் வணங்குகிறார்களோ அந்த உருவத்தில் அந்த பெயரில் ஒரே இறைவன் தான் வந்து எழுந்தருள்கின்றான். அவர்தான் அல்லாவாக, அவர்தான் பிதாவாக, அவர்தான் சிவபெருமானாக, அவர்தான் திருமாலாக, அவர்தான் ஆதிபராசக்தியாக, அவர்தான் விநாயகராக, வேலவராக, ஐயப்பனாக எழுந்தருளுகிறார் என்ற பொதுவான சிந்தனையைத்தான் இந்த குறள் தருகிறது, உரை தருகிறது, பல்வேறு உரை தருகிறது என்று கூறி, அந்த வகையிலே இறைவன் ஒருவர்தான், தெய்வங்கள் பலர் என்ற கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு நன்றாக நாம் வாழ்வோம். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர் என்ற பிற்கால சித்தாந்த சாஸ்திரமாகிய சிவஞான சித்தியாரும் இதை எடுத்து பேசுகிறது என்பதை நினைவு கூர்ந்து எல்லோரும் இந்த தெருவில் வாழுங்கள், வளருங்கள். இதுவே இன்றைய புதையல்.